மக்களே, இது பாருங்கள், இதுக்கு பேர் விதை பூண்டு. இந்த பூண்டுடைய சைஸ் பாருங்கள், எத்த சோறு இருக்குன்னு. ஒரு கைக்கே ஒரு 15 பூண்டு தான் நிற்கி, 10-15 பூண்டு தான் நிற்கி. அவ்வளோ பெரிய பூண்டு. அதில் பாருங்கள், போய் முளைச்சிருச்சு. இது வந்து ஃபஸ்ட் குவாலிட்டியாமா, இந்த பூண்டு வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி. அப்புறம் இது செகண்ட் குவாலிட்டி பூண்டு, விதை பூண்டுங்க, விற்கிறக்கு இல்லை இது. அப்புறம் இது தேர்ட் குவாலிட்டி, இது ஃபோர்த்து. இப்படி விதை பூண்டு வந்து ரக ரகமாக பிரித்து வச்சு, ரக ரகமாக பிரிச்சுட்டு மிச்சம் பாருங்கள் இங்கே கிடக்குது. இதெல்லாம் வேஸ்ட்டுங்களா?
ஆனால் அது வேஸ்ட். அது மறுபடியும் கிரேடிங் பண்ணணுங்கண்ணா.
ஆ.
வேலை கொஞ்சம் எமர்ஜென்சி இருக்கனால வேறு வேலைக்கு போயிட்டாங்க.
ஓஹோ, சரி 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 சரி. மக்களே, இங்கே பார்த்தீங்களா, இன்ன வரைக்கும் விதை பூண்டை பார்த்தீங்க. இப்போ இது முளைச்சது. முளைச்ச பூண்டு வந்து இதுதான். இந்த பூண்டு இந்த இதில் தான் பார்த்தோம்.
ஆமாம், சரிங்க.
இது கோத்தகிரியிலேருந்து நான் உள்ள ஒரு 15 கிலோமீட்டரில் உள்ள இது பண்ணியிருக்கோம்.
அப்படிங்களா? அது கூட இருக்குங்க.
அருமையான ஒரு லொக்கேஷனில் இயற்கையான ஒரு இடத்துல தான் இருக்கிறேன். ஒரு நாளைக்கு யார் விருப்பப்படுற சொல்லுங்கள், இங்கெல்லாம் உங்களை கூட்டிகிட்டு வந்து காட்டுறதுக்குன்னு ஆசைப்பட்றேன். யார் வேணாலும் வாங்க, போகலாம் ஒரு நாளைக்கு. இங்கே ரூம்ஸ்லாம் இருக்குது பக்கத்தில். அடுத்த வருஷம் நாங்கள் இங்கே ஒரு ரூம் போட்டுருவோம். இங்கே ரெசார்ட் ஒன்று போடலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்குறோம்.
இந்த இடம் வரைக்கும் ஆம்போட அப்சைட் தானே மெயினுங்கண்ணா. இந்த ஆம்பே ப்ராடக்ட்டுங்கண்ணா.
ஆ, ஓ, ஆம்வே ப்ராடக்ட் தான் போடுறீங்க.
நிறைய பேர் கேட்பாங்கண்ணா.
ஆ, ஹெர்பால் சம்மந்தப்பட்டதான் சார் இங்கே எல்லாம் விவசாயமே.
ஆம்பேங்கண்ணா.
ஆ, ஆம்வே தான். இந்த மருந்து கிருந்தெல்லாம் எதுவும் இல்லைங்க, ஒரிஜினலாக இருந்தது. இங்கெல்லாம் பூச்சி புழுவுக்கெல்லாம் ஒரு பெரிய வேலை இல்லைங்க இந்த குளிர் பிரதேசங்கனால. அப்படியே இருந்தால் அது நல்ல வளர்ச்சிக்காக ஆம்வே தான் யூஸ் பண்ணுறாங்க. இவர் தான் இந்த தோட்டத்துடைய முதலாளி. இவருடைய நேரடி பார்வையில் தான் இந்த விவசாயமே பண்ணுறாரு. அதே மாதிரி சார், நீங்கள் எதாவது சொல்ல இருந்தால் சொல்லுங்கள் மக்களுக்கு. உங்களுடைய கவலைகள் குறைகள் எதாவது இருந்தால் சொல்லுங்கள், தப்பு இல்லை.
என்ன உண்மைங்கண்ணா, ஆக்சுவலாக நாங்கள் விவசாயம் பண்ணால் தான் நீங்கள் வீட்டில் உட்காந்து சாப்பிட முடியும்.
ஆ.
அப்படி இருக்கப்பட்ட சூழ்நிலையில் வந்து நீங்கள் டைரெக்டாக கடையில் போய் வாங்குறது காட்டிலும் விவசாயிக்கிட்ட வாங்கும்போது விவசாயிக்கிட்டே பிரயோஜனமாக இருக்கும், உங்களுக்கு நல்ல பொருள் வந்து சேரும்.
ஆ. ம்.
இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் வந்து இன்றைக்கி மறைமுக வியாபாரத்தினால இடைத்தரகர்களில் தான் நிறைய பெனிஃபிட் இருக்கு ஒழிய, இன்றைக்கி பூண்டு நாங்கள் ஆக்சுவலாக எங்களுக்கு உற்பத்தி செலவு வந்து கிலோவுக்கு 50 ரூபா ஆயிடுதுங்கண்ணா. ஆனால் உங்ககிட்ட சேரும்போது 150 ரூபா 200 ரூபான்னு வாங்குறாங்க. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் 150 ரூபா வந்து இடைத்தரகர்கள் தான் வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே நேராக வந்து வாங்கினால எங்களுக்கு 100 ரூபா கொடுத்து நீங்கள் வாங்கினாலும் எங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும். போன வருஷம் 500 ரூபாய்க்கு மக்கள் பூண்டு கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வருஷம் 500 ரூபாய்க்கு விற்றுட்ருக்கோம், 100 ரூபாய்க்கு விற்றுட்ருக்கோம். ஆனால் நாங்கள் வாங்குகிற விதை வந்து 650 ரூபாய்க்கு விதை வாங்கிட்டு இருந்தோங்கண்ணா.
ஆ.
இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எங்கள் நலன் கருதி நீங்கள் கடை காட்டிலும் நேரடி விற்பனை நேரடியாக கஸ்டமர் ஃபார்மர்ஸ் கிட்ட வாங்குறதுனால நம்ம ரெண்டு பேருக்கு பிரயோஜனம் கிடைக்கும். இடைப்பட்ட மக்களை எலிமினேட் பண்ணிவிட்டு விவசாயம் நல்லா இருக்கலாம், வாங்க கூட நீங்களும் உங்களுக்கு ஒரிஜினல் பொருள் கிடைக்கும், நீங்களும் நல்லா இருக்கலாம்.
எனக்கு இன்னொரு கேள்விங்க.
சரிங்கண்ணா.
இப்போ சப்போஸ் ஒரு 10 கிலோ 20 கிலோ கேட்டால் நீங்கள் எப்படி அனுப்பிச்சு லாரியில் அனுப்புவீங்களா, கொரியர் அனுப்புவீங்களா, ஏதாவது சான்ஸ் இருக்கா? இல்லை ஒரு 10 ஒரு மூட்டை கேட்டு ஒட்டுக்கா வாங்கி எல்லாம் பிரிச்சுக்கிட்டாங்களா பெஸ்ட்டாக?
கண்டிப்பாங்கண்ணா. மினிமம் ஒரு 50 கிலோ இருந்து 100 கிலோ வரைக்கும் வாங்கினா தான் எங்களுக்கு டெலிவரி பண்ணுறோம். ஏன்னா நாங்கள் லோக்கலில் இருக்கனால இங்கேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் தூரத்தில் தான் டவுனுக்கு கொரியர் சர்வீஸ் இருக்குங்க.
ஆ.
அப்போ அந்த மாதிரி கூட சூழ்நிலையில் மினிமம் ஒரு 50லேருந்து 100 கிலோ கிடைச்சது எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்.
ஒரு லாரியில் இது போட்டு விட்டால் நீங்கள் எடுத்துகிட்டு போய் பிரிச்சுக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
அந்த மாதிரி. அப்போ உங்களுக்கு வந்து இப்போ வெளியில் வந்து இப்போ நீங்கள் விவசாயிகளுக்கு வெளி ஹோல்சேலாக கொடுக்குற ரேட்லேயே கொடுத்துறீங்க மக்களுக்கும் சேர்ந்து.
தாராளமான கண்டிப்பாக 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 கொடுப்போங்க.
ம். அப்போ உங்கள் ஃபோன் நம்பர் ஒரு தடவைக்கு 2 தடவை சொல்லுங்கள், உங்கள் பேரை சொல்லுங்கள்,
சரிங்கண்ணா. என் பேர் தர்மனுங்க. என்னோடய ஃபோன் நம்பர் 9842177863. என் பேர் தர்மன்.
இன்னொரு ட்ரிப் சொல்லுங்கள்.
என்னோடய மொபைல் நம்பர் 9842177863.
வாட்ஸ்அப் நம்பருங்க.
வாட்ஸ்அப் நம்பருங்க.
ரைட்டுங்க. இந்த நம்பருக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் இல்லைன்னா எடுக்கலைன்னா கூட அப்புறம் பார்த்து நம்ம கால் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாங்க. சரிங்க. கண்டிப்பாக கால் பண்ணுவேன்.
சப்போஸ் எடுக்கலைன்னா ஹலோன்னு ஒன்று போட சொல்லிடுறோம்.
கண்டிப்பாங்க.
அப்புறம் நீங்கள் வந்து எடுத்து கூட யார் என்னென்னு கேட்டு அவங்களுக்கு நீங்கள் மணியை பணம் அனுப்பிச்சி விட்டாங்களா அவங்க அனுப்பிச்சி விட்ருங்க.
தாராளமாக. கண்டிப்பாங்க.
பிஸ்னஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாங்க.
உங்களுக்கு தேவையான ஹெல்ப்பு இந்த யூடியூப்பில் இருக்க மக்கள் பண்ணுவாங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
முடிஞ்ச வரைக்கும் நான் அதை எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறேன். சரிங்களா?
கண்டிப்பாங்க. இந்த அளவுக்கு மெயினாக பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஆம்பி ப்ராடக்ட்ஸோட சப்போர்ட் தான் மேஜராக கிடச்சிருக்குங்க.
சப்போர்ட்டு அங்கே பாருங்கள், விளையாட்டுக்கெல்லாம் சீரியஸாக சொல்கிறோம்.
கண்டிப்பாக.
100% கேரண்டியோடு பண்ணுறாரு.
இந்த ப்ராடக்ட்ஸ் வேணும் கூட அவங்களுக்கு நாங்கள் டெலிவரி, ஏதாவது அவங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிங்க யாராக இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு சம்மந்தமான வேறு ப்ராடக்ட்ஸ் வேணும் கூட நாங்கள் அவங்களுக்கு அதே பண்ணி தரோம்.
ஓ, அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஓ, அதையும் பண்ணுறீங்க. ஏன்னா இங்கே நீங்கள் நிறைய வாங்குறதுனால quality.
ஏன்னா அது குவாலிட்டியாக இருக்கனால இது கொஞ்சம் குவாலிட்டியாக பண்ணலான்ட்டுங்க. ஆமாங்க.
Right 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 right.
கண்டிப்பாக.
Okay, thank you தங்க, thank you.
நன்றிங்க. Thanks.
நன்றி. இங்கே பாருங்கள் மக்களே, பூண்டு இதுதான் அவர் சொன்னது. எல்லாமே இது பூரா ஃபஸ்ட் குவாலிட்டி தான். செகண்ட் குவாலிட்டியில் கொடுக்குறதில்ல அவங்க, அதில் வேறு ஆள் கொடுத்துட்றாங்க. நமக்கு கொடுக்குறதெல்லாம் ஃபஸ்ட் குவாலிட்டிங்க. இங்கே பாருங்கள், பூண்டுடைய சைஸெல்லாம் பாருங்கள். ஒரு பூண்டுடைய சைஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நல்ல பூண்டு, ஒரு 10 பல்லு சேர்ந்ததான் ஒரு பூண்டுங்க, அவ்வளோதான். நல்லா அருமையான பூண்டுங்க. கொஞ்சமாக தான் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து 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 விற்றுட்டு இருக்கிறாங்க விவசாயத்தில். அதனால் நமக்கு வந்து இது வந்து ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. இப்படி எடுத்து நம்ம வாங்குறோன்றது தான் நமக்கு இன்னும் ஈஸியாக இருக்குது. விவசாயிகள்கிட்ட வாங்குறதாங்க நமக்கு லாபம். ஒரு விவசாயம், நம்ம நாட்டுடைய விவசாயிகள் வளர்றதுக்கு நீங்களும் ஒரு உறுதுணையாக இருப்பீங்க. நீங்கள்லாம் ஒரு 10-20 பேர் சேர்ந்து இவருக்கு ஒரு ஃபோனை பண்ணிங்கன்னா ஆளுக்கு 4 கிலோ 5 கிலோ இப்படி பிரிச்சுக்கலாம். நான் இந்த ஏரியாவுக்கு வரும்போது என்ன ஆச்சுன்னா, எனக்கு தேவை ஒரு 5 கிலோ தான் இருந்துச்சு. அப்போ என்னோடய அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் கூப்பிட்டு பேசினேன். எல்லோரும் எனக்கு 3 கிலோ 4 கிலோ 5 கிலோன்னு சொல்லி இப்போ 200 கிலோவுக்கு மேலே ஆகி போச்சுங்க எனக்கு. நான் யாரும் கேட்க மாட்டாங்கன்னு நினச்சேன். கடைசியில் ஒரு 200 கிலோவுக்கு மேலே ஆர்டர் ஆயிடுச்சு. அதான் நான் கார் எடுத்துகிட்டு இங்கே வந்ததுன்னா சரி அதிலே ஏற்றி கொண்டு போயிட்டால் வேலை முடிஞ்சதுன்னு. அதே மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க நீங்கள் எல்லாம் சேர்ந்து பண்ணிங்கன்னா இந்த சீசனுக்கு சீசன் அவங்க என்னென்ன போடுறாங்களோ அதெல்லாம் அதே மாதிரி புர்கோலின்னு போட்டிருக்காங்க. அது உள்ளே போகணுமாமா, அது கொண்டு வந்து அழுகி போயிடும், அது 2 நாளில் சாப்பிடணும். மேரக்காய் பீன்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்குதுங்க.
இந்த அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா தெரியும், இந்த ஏரியாவில் வேறு என்னென்ன விளையுதுன்னு கேட்டாங்கன்னா சொல்லுவாங்க. அதை அனுப்பிச்சு வைக்க சொன்னால் அனுப்புவாங்க. ஏன்னா குறைஞ்சது ஒரு 40-50 கிலோ அனுப்பிச்சா தான் அவங்களுக்கு கட்டுப்படி ஆகும். ஏன்னா இங்கேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் ஜீப் வச்சு தான், ஜீப்பில் தான் வாடகைக்கு எடுத்து தான் கொண்டு இறக்கணும். அதுதான் அவங்களுக்கு பெரிய இது. இப்போ நான் காரில் வரனால எனக்கு இந்த இது வருதுங்க. ஓகே, ஹோட்டல் கடைக்காரங்களும் டைரெக்டாக கூட கான்டாக்ட் பண்ணுங்கள். எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களுக்கு இவங்க சப்ளை பண்ணுவாங்க. தயவுசெய்து கொஞ்சம் விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.